கயிறு கட்டி விட்டுருக்கான்.
இல்ல மாமா, கோயில்ல சாமியார் மாதிரி ஒரு அம்மா இவருக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் கயிறு கட்டி விட்டேன்.
யாரு இவனுக்கா? இவனாலதான் மத்த எல்லாருக்கும் நேரம் நல்லா இல்லாம போகும்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னையோட எபிசோட நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மீனாவும் சீதாவும் பேசிட்டு இருக்காங்க கோயில நின்னுட்டு. பேசிட்டு இருக்கும்போது மீனா கேக்குறாங்க, சீட்டு போட்டிருக்கேன்னு சொன்னால சீதா, கரெக்டா கட்டிட்டு இருக்கியா அப்படின்ட்டு. ஆமாக்கா அஞ்சாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் அம்மா போட்டு நகை சீட்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து ஃபோன் வந்துச்சுக்கா, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த டைம் நான் கொண்டு விடட்டுமான்னு கேக்குறாங்க மீனா. இல்லக்கா நானே போயிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மீனாவோட அம்மா கிட்ட பேசுறாங்க. மீனா போய் பேசுறாங்க, சீதா எவ்வளவு பொறுப்பா இருக்கா பாத்தீங்களாம்மா அப்படின்ட்டு. அவளும் ஒன்ன மாதிரி அம்மா அப்படின்ட்டு. உனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரியே சீதாவுக்கும் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டா எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனோட அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு நான் சரி வேணா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. இந்த டைம்ல மீனாவோட அம்மா வந்து ஒரு மாலையை கொடுத்துட்டு கோயில்ல கொடுத்துருன்னு சொல்லிட்டு கொடுத்து விடுறாங்க. இவங்க வாங்கிட்டு உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா கால் தட்டு கால் தட்டி உள்ள போறாங்க. இதை வந்து ஒரு அம்மா வந்து பாத்துட்டு இருக்காங்க. பாத்துட்டு இவங்க கோயில் பூவெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த அம்மா வந்து அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கூப்பிட்ட உடனே கேக்குறாங்க, சாப்பிட்டீங்களாமா, சாப்பாடு வாங்கி தரட்டான்னு கேக்குறாங்க மீனா. என்ன யாருன்னே உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு வாங்கி தரட்டான்னு கேக்குறியம்மா, உனக்கு நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, உன்னை பார்த்த உடனே எனக்கு அம்மா ஆத்தா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அதை உனக்கிட்ட சொல்லணும்னு சொல்லி தோணுச்சு எனக்கு, அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. என்னன்னு கேட்கும்போது நான் சொல்றேன், நீ ப பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னம்மா பயப்படுத்தாதீங்க, என்ன சொல்லுங்க சீக்கிரம் அப்படின்ட்டு மீனா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லம்மா, உன் புருஷனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, பயப்படாத, நீ வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதை பண்ணாலே போதும், அவனுக்கு வந்து அந்த வரக்கூடிய ஆபத்து இருந்து அவனை காப்பாத்திடலாம் அப்படின்ட்டு. என்னம்மா நான் பண்றேன், எனக்கு புரியவே இல்லை, நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. நீ இப்ப வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணிட்டு இருக்க இல்லாம, நீ உன்னோட குணத்தை நீ மாத்திக்காம இது மாதிரி நல்லது பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட இருந்து அந்த சாமியார் அந்த அந்த அம்மா வந்து சாமியார் மாதிரி இருக்காங்க பாக்க, அவங்க சொல்றாங்க. உடனே வந்து வீட்டுக்கு வந்துட்டு முத்து கையில வந்து நிறைய கோயில்ல போயிட்டு அர்ச்சனை பண்ணி வந்து நிறைய கயிறை வந்து கட்டுறாங்க மீனா. கட்டிட்டு முத்து கேட்கறாங்க எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு வந்து ஏதோ ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னாங்க, அதனாலதான் அப்படின்ட்டு. என்ன மீனா இப்பதான் புது புதுசா பிரச்சனை வரப்போகுதா, நமக்கு தான் டெய்லி மாசம் மாசம் டிசைன் டிசைனா பிரச்சனை வருது அப்படின்ட்டு, நீங்க கோவப்படாம இருக்கணுமா அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்றாங்க. கோவப்படாம இருக்கலாம், ஒரு கட்டிங் அடிச்சேன்னா கோவப்படாம தூப்பசாம படுத்து தூங்கிடுவேன் அப்படின்ட்டு. உடனே வேணா உங்களுக்கு இந்த நேரத்துலயும் உங்களுக்கு அது கேட்கதா சரக்கு கேட்கதான்னு சொல்லிட்டு ஒரு தலையணை எடுத்துட்டு துரத்துறாங்க முத்துவா அடிக்கிறதுக்காக. தூக்கி எறியும் போது இது வந்து விஜயா விஜயா திடீர்னு சொல்லிட்டு வாசல்ல வராங்க. விஜயா மேல பட்டுருது. பின்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலையும் வராரு. அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, வேணும்னு சொல்லியே வந்து அவ என் மாதிரி தலையணை அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல மாமா தெரியாம தான் பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது மறுபடியும் மறுபடியும் வந்து மீனா வந்து ஆர்கியூ விஜயா வந்து ஆர்கியூ பண்ணிட்டே இருக்காங்க மீனா கிட்ட, வேணும்னு தான் அவ பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. வேணும் அப்ப நான் வேணும்னு பண்ணல, உங்களுக்கு வேண்டாம், என்னங்க என்ன வந்து தலையணை எடுத்து அடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு விஜயா வந்து தலையணை எடுத்து ஓடி ஓங்கி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே முத்து வந்து மீனாவை பிடிச்சி இழுத்துறாங்க. மனோஜ் வராரு, மனோஜுக்கு மூஞ்சில பட்டுருது. ஐயோ வலிக்குதுமா வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது முத்து சொல்றாரு, இந்த பஞ்சு தலையணை வந்து எனக்கு வலிக்குதாடா அப்படின்ட்டு. இல்லடா கண்ணாடியில பட்டுச்சு, கண்ணாடி வந்து மூக்குல இடிச்சிச்சு அதான் வலிக்குது அப்படின்ட்டு.
என்னன்னு சொல்லும்போது விளையாடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லும்போது விளையாடுங்க விளையாட வீடு வீடு என்ன விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டா பிளே கிரவுண்டா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து முத்துக்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அண்ணாமலை சொல்றாரு, மனோஜ் நீ வெளியே தானே கிளம்புறதுக்கு வந்தா நீ வெளியே கிளம்பி போ அப்படின்ட்டு. சரின்ட்டு மனோஜ் கிளம்பி போயிடுறாரு. போனதுக்கு அப்புறமா கையை பார்த்துட்டு முத்தோட கையை பார்த்துட்டு அண்ணாமலை கேட்கறாரு, இது என்னடா கையில கட்டியிருக்கா அப்படின்ட்டு. உடனே வந்து மீனா கோயில்ல இருந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கா, எனக்கு ஏதாவது நேரம் சரியில்லையா, அதனால வந்து கோயில்ல வந்து மந்திரிச்சு வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்ட்டு. உடனே விஜயா சொல்றாங்க, இவ்வளவு கட்டிட்டு வந்த நாள்ல இருந்தா உனக்கு நேரம் சரியில்லை, வீட்டுக்கும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மனசுல அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க, முதல்ல வந்து மீனாவை வந்து முத்துக்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா ரோஹிணியும் வித்யாவும் வீட்டுல இருக்காங்க. முருகனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க வித்யா வந்து ரோஹிணிக்கு. ரோஹிணிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு முத்து முருகனை பார்த்த உடனே. நீங்க வந்து வித்யாவை நல்லா பாத்துக்கோங்க, நீங்க வந்து எப்பவுமே அவளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இமோஷனலா பேசுறாங்க ரோஹிணி. எனக்கு எல்லாமே இவ தான், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கிடையாது, ஒரு அக்கு என் கூட பிறந்தவ மாதிரி, எனக்கு என்னன்னாலும் நான் அவகிட்ட தான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து சொல்றாங்க. நான் கண்டிப்பா வந்து உங்க உங்க ஃப்ரெண்டு நல்லா பாத்துப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரோஹிணி சொல்றாங்க, அம்மா என்ன பாக்கணும்னு சொன்னாங்க வித்யா இங்கதான் வருவாங்க அப்படின்ட்டு. அவங்க வர்றாங்க. வந்த உடனேயே டீ போட்டு வரட்டாமான்னு கேட்கும்போது வித்யா கேட்கறாங்க, வேண்டாமா நான் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு நீ வந்து மலேசியா நீ பணக்காரன்னு சொல்லி ஏமாத்துனதுக்கே உங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு, நீ வந்து உனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆகி ஒரு ஆட்கள் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா வந்து அவங்க என்ன பிரச்சனை ஆகும், அதனால நீ வந்து முத்து மீனா கிட்டயாச்சும் சொல்லிடு, சொன்னீங்கன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. உடனே வந்து வித்யா சொல்றாங்க, ஆமா உன் புருஷனை விட முத்து மீனாவும் நல்லவங்க தான் அப்படின்ட்டு. உடனே வந்து ரோஹிணிக்கு கோவம் வருது, என் புருஷனை பத்தி பேசாத, மனோஜை பத்தி எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. அவங்க அம்மா மேலேயும் பயங்கரமா கோவப்படுறாங்க, நீ வந்து என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியா, உன்ன மாதிரி என்ன தனியா வந்து உட்கார சொல்றியா அப்படின்ட்டு. நீ கோவப்படாதடி, எனக்கு தோணுச்சாதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு கிருஷ்ண கூப்பிடுறதுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு எபிசோட் பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.